வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காணொலி ஒன்று தானே.
ம்
சமையல் காணொலி என்றதை விட சம்பல் காணொலி என்று சொல்லலாம்.
சம்பல்லாம் செய்ய போகிறோமே.
இன்றைக்கு வந்து என்னத்தில் நாங்கள் சம்பல் செய்ய போகிறோம்?
அதாவது மட்டுவில் முட்டி கத்திரிக்காயை வச்சு அந்த கத்திரிக்காயை சுட்ட சம்பல்லாம் செய்ய போகிறோம்.
ம்
அடுப்பில் வந்து நெருப்பில் சுட்டு தான் அந்த சம்பல் செய்ய போகிறோம்.
அந்த மட்டுவில் கத்தரிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தின் ஒரு பாரம்பரிய இனம். கூடுதலாக வந்து அது மட்டுவில் பிரதேசத்தில் வந்து செய்யப்படுறது.
ம்
அதுவும் வந்து அந்த மூன்றாம் மாதம் பங்குனி திங்கள் நடக்கும் தானே கோயிலில் மட்டுவில் பன்றித்தலைச்சி அம்மன் கூடுதலாக எல்லா கோயில்லையுமே ப பங்குனி திங்கள் நடக்கும்.
வாங்கண்ணே. ம்
அந்த கத்திரிக்காய் வந்து என்ன செய்யணும் என்றால் மட்டுவில் பன் பன்றித்தலைச்சி அம்மன் கோயிலில் வந்து அந்த கிணத்து தண்ணியை எடுத்து அங்கேயே சமைச்சு சாப்பிடுவோம். அப்படி சமைக்கக்குள்ளே வந்து அது ஒரு வித்தியாசமான ஒரு நல்ல ஒரு சுவை தருமென்று சொல்லிக்கணும் என்ன.
அது வந்து ஒரு சொல்லி நம்ம உண்மையிலேயுமே நாங்கள் அந்த கத்திரிக்காய் இன்றைக்கு சம்பல் செய்ய போகிறோம்.
ம்
மேடம் காலையே பார்ப்போமா.
ஓ அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போம் என்ன.
இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் கத்திரிக்காய் சுட்ட சம்பல் செய்கிறதுக்கு அடுப்பு ஏற்கனவே எரிச்சு விட்டுட்டோம். என்னென்னா எங்களுக்கு தணல் வேணுமென்றதுக்காக அடுப்பு எரிச்சு விட்டுருக்கு.
ம்
ஒவ்வொரு கத்திரிக்காயும் பாருங்க இப்படி மாபிள் மாதிரி இருக்குது. ஏன்னா ம் நல்லா பெரிய கத்திரிக்காய், நல்லா பிஞ்சு கத்திரிக்காய்.
மற்ற எவ்வளோ பெருசுன்னு பார்த்தீங்களா? வேண்டிய இடத்துல சொன்னார் தம்பி ஒரு கத்திரிக்காய் அறநூறு கிராம் கிட்ட வருமுண்டு.
ஆமாம், இப்போ உப்புல பெரிய கத்திரிக்காய் இருக்குமே. என்ன இது ஒரு அளவான கத்திரிக்காய் எங்களுக்கு.
ம்
இதை வந்து நாங்கள் கழுவி போட்டு அப்படி முழு கத்திரிக்காயை தான் நான் அப்படியே சுட போகிறோம். நெருப்பில் கழுவி எடுப்போம். ஆனால் எல்லா கத்திரிக்காயும் தேவையில்லை எங்களுக்கு.
ஓ
இந்த காம்போட தான் சேர்த்து சுட போகிறோம். அப்போ தான் எங்களுக்கு எடுக்க சுவா.
அதுதானே.
இந்த தண்ணி வந்து இங்கே அப்படி நிற்காமல் வலி வலிஞ்சு ஓடுது. என்ன மாவு இல்லை.
ம்
ரெண்டு கத்திரிக்காய் காணும் சம்பளுக்கு.
அப்படியா?
ஓ ம் கறி வைக்கலாம், பொரிக்கலாம்.
மிச்சத்தை கறி வைப்பாங்க இப்போ. அதில் அதை விட உலகம் அப்படியே இதுதான் என்ன சதை தான்.
அப்படியே தசை தான். அந்த மேலே தோல் டுசு மாதிரி வரும் எங்களுக்கு. வாழையிலேயே நாங்கள் சாடையாக வாட்டுவோம். அப்போ எங்களுக்கு கட்டுறதுக்கு இலகுவாக இருக்கும்.
சுற்றி கட்டி போட்டு சுட்டால் அந்த என்ன சொல்கிறது நெருப்பின் ரத்த இதுகள் படாது என்ன சாம்பல்.
ம் ஆனால் சில பேர் வந்து சும்மா நார்மலாக தணல்லையே அப்படியே போடுவினா
ஓ மற்றது இதுலேயும் அவிச்சு எடுக்கலாம். நீங்கள் இடியப்ப அவிப்போம் இட்டலி தான் இட்டலி இட்டலி பானை.
இட்டலி பானையில். ஆனால் அதில் அவிக்க அவ அவிக்கிறத விட நெருப்பில் அப்படி சுட்டு வர வாசம் இருக்குல்ல, அது வித்தியாசமாக இருக்குமோ.
ஓ வித்தியாசமாக இருக்குது.
இப்படியே நாங்கள் வாழையிலேயே சுற்றி கட்டுவோம். இப்படியே நாங்கள் இந்த காம்பு கிட்டவா கட்டி விடுவோம். வாழை நேராலேயே கட்டப்புறோம்.
இதெல்லாம் சேர்ந்து எரியுதோ எரியாதா?
ஆனால் இப்போ கருகும், இந்த இலை வந்து கருகும் தான். உள்ளுக்கு தோல் வந்து அந்த அளவுக்கு எரியாது எங்களுக்கு. இந்த தசை வந்து அளவாக நெருப்பில் சுட்டு வரும். இப்படியே நாங்கள் மற்ற கத்திரிக்காயையும் சுற்றி எடுப்போம். இப்போ நாங்கள் வடிவாக சுற்றி கட்டிட்டோமே.
ஓ
இப்படியே இனி நாங்கள் நெருப்புக்குள்ளே வைப்போம்.
ஆனால் போடுறேன்னா நீங்கள் எடுக்க வேணுமே. என்ன சுட நான் வைப்பேன், நீங்கள் எடுத்தீங்கடா சரி. பொக்கே அடிக்கும். இப்படியே நல்லா சுடாட்டுக்கு நாங்கள் ஒருக்கா பிரட்டியும் விடணும்.
மற்ற உள்ள வேணாம், திருப்பி விடணும்.
ம் ஓ கத்தரிக்காய் சம்பளுக்கு அம்மா வந்து தேங்காய் பால் கொஞ்சமாக கட்டிப்பால் புழிஞ்சு எடுத்தா சரி. அம்மா வந்து தேங்காய் திருவிழா நாங்கள் சம்பளுக்கு தேவையான வெங்காயம் பச்சை மிளகாயை நாங்கள் வெட்டி எடுப்போம். கத்தரிக்காய் சுடுபட்டு கொண்டு இருக்குது. ஆனால் பார்த்து பார்த்து கொஞ்சம் பிரட்டி விடணும். ஆக நெருப்பு எரியக்கூடாது. கூடிய பாகம் தணலில் இருந்தால் தான் நல்லா. எங்களுக்கு தணல் பெரிய அளவில் விளையலன்றபடியாக கொஞ்சமாக நெருப்பு எரிச்சிருக்கிறோம். ஆக எரிச்சா வந்து நல்லா கருகிடும், முழு கவியாமல் போயிடும். ஆனால் சின்ன வெங்காயம் தான் இந்த சம்பளுக்கு நல்லா இருக்கும். ஒரு சில சம்பளுக்கு பெரிய வெங்காயம் நல்லா இருக்கும் போட்டுக்கொள்ளலாம். ஆனால் இதுக்கு வந்து இந்த சுட்ட கத்திரிக்காய் சம்பளுக்கு சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகாய் நாங்கள் நல்லா மெல்லிசாக சின்ன சின்னதாக அரிஞ்சிட்டோம். அதே மாதிரி வெங்காயத்தையும் வந்து நல்ல மெல்லிசாக அப்படி சின்ன சின்னதாக அரிஞ்சு எடுத்தால் சரி. ஆனால் எங்களுக்கு ஓரளவுக்கு அந்த கத்திரிக்காய் நல்லா சுடுபட்டுட்டு மேலால் அந்த நாங்கள் வாழையில சுற்றி இருந்த நாங்கள் எல்லாம் வாழையில எல்லாம் அப்படியே அந்த காஞ்சி அப்படியே கறி கொண்டு போட்டு நாங்கள் வெங்காயத்தை வெட்டி முடித்து கொண்டு அதை எடுத்துக்கொள்வோம்.
ம்
என்ன
ஓ
இப்போ நாங்கள் கத்திரிக்காய் எடுப்போம். என்ன ஆனால் அப்புறம் எல்லாம் ஃபுல்லாகவே வெளியில் எடுத்து போட்டு தான் எடுக்க வேணும்.
ஓ
நான் சரியாக சுடு இல்லை, நான் எடுக்கிறேன்.
எடுத்து தரட்டும். சரியா சுடும்.
காம்பு கலண்டுட்டு
மற்றதும் கிடக்கு.
மற்றது அதுக்காக கிடக்குது.
கையை வச்சு எடுக்கட்டும்.
ஐயோ சுடும் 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 சுடுது இல்லை, அதான் அது நல்லா அவிஞ்சிட்டு.
நசி இது தூக்கி இல்லாமல் கிடக்கு.
ரைட் பார்த்தீங்களா, நானே வச்சு ஆறணும்.
என்ன கொஞ்சம் சூடு ஆறணும் வேணா.
இனி வந்து இந்த தோல் வந்து உரிக்கிறதுக்கு கட்டாயம் சூடு ஆற வேணும். ஆறட்டுக்கும் இப்படியே. இப்போ வந்து கத்திரிக்காய் தோலை வந்து உரிச்சு விடுவோம்.
சும்மா உறிஞ்சி கொண்டு வருதுண்ணா.
ஓ நல்லா அவிஞ்சிட்டேன்னா அப்படியே அந்த அப்படியே கரைஞ்ச மாதிரி வந்துடும். ஆனால் உள்ளுக்கு சரியான சூடாக இருக்கும்.
ஓ ஆறாது லேசில்.
ம் ஓ எப்படி இருக்குது இந்த தோல் வந்து இவ்வளோ ஈஸியாக எங்களுக்கு இலகுவாக கலண்டு கொண்டு வருது.
ம்
இப்படியே நாங்கள் தோலை உரிச்செடுப்போம்.
வாசம் வருது உண்மையிலேயே தான்,
வாசம் அதான் இந்த சுட்டு செய்கிறது வாசம் வருது இல்லை.
நல்ல வாசம் வருது.
சம்பல் செய்யக்க முதலே இப்படி இந்த சுட்ட உடனே வாசம் வருது. அதுக்கு தானே இந்த அவிக்கக்கூடாது.
ஆனால் அவிச்ச வாசம் வராது.
அவிச்சா இந்த வாசம் வராது, இப்படி ஒரு வாசம் வராது. ஒரு கத்தரிக்காய் நாங்கள் அப்படியே உரிச்சு எடுத்துட்டோமே. என்ன எப்படி இருக்குன்னு பாருங்க.
ம்
ஃபுல்லாகவே அந்த தோல் எல்லாத்தையும் நீக்கி எடுத்துட்டோம். இந்த கத்திரிக்காயும் நாங்கள் அப்படியே தோல் எல்லாத்தையும் கலட்டி எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா தோல் எல்லாம் முறிச்சு எடுத்துட்டோமே என்ன நாங்கள்.
ஓ
இப்போ வந்து வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை போட்டுக்கொள்ளுவோம். அதோட வந்து பச்சை மிளகாய், சம்பலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுவோம். இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் உப்பெல்லாம் செய்கிறதக்கனியாக ஒருக்கா நாங்கள் அப்படியே மசிச்சு விடுவோம். அப்போ தான் அந்த சுள்ளண்டி இருக்கணும் உரைப்பு.
ம் அதானே.
வந்து இந்த சுட்ட வாசத்துக்கும் இந்த பச்சை மிளகாய் கொஞ்சம் கூடுதலாக போட்டு நாங்கள் என்னென்னா அந்த உரைப்பு வந்து இருக்கணும்.
மற்ற நல்லா கடையக்குள்ளே பாருங்க எப்படி வித்தியாசமான ஒரு இதாக வருதானே.
வந்துட்டது பார்த்தீங்களா?
ம் எல்லாம் சேர்ந்து வரும், தெரியாமல் இருக்குது.
கத்தரிக்காண்டே இப்போ தெரியாமல் இருக்குது. அப்பா சொல்கிறாங்க நல்ல வாசம் அடிக்கலாம்.
இல்லை, அது சுட்டதல்லோ, சுட்டால் நல்ல வாசம் வரும்.
ம்
உண்மையாகவே மூக்கை துளைக்குது. அங்கே நிற்க நான் கைப்படையில் நிற்க
ம் அவிச்சால் வராது.
ம்
அந்த இதுலேயே அவிச்சா இட்டலி தட்டில்
அந்த இட்டலி பானை அதில் அவிச்சா வந்து ஒரு வேறு வித்தியாசம்.
உண்மையாகவே ஒரு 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 பான் வாங்கி ஒரு ரெண்டு சாப்பிடணும் போல கிடக்கு. சின்ன
என்னென்ன
பானை தான் உண்மையிலேயுமே பான் தானப்பா பார்த்து நாங்கள் பான் வர விட்டு சாப்பிடுவோமே என்ன
ஒரு பான்
என்னென்றால் இரவு சாப்பாடு தான் இது.
இது.
பானுக்கு தான் இருக்கு.
ம் அந்த மாதிரி இருக்கும்.
இப்போ வந்து ம் அதோட வந்து நாங்கள் கொஞ்சமாக முதல் பால் சேர்ப்போம்.
அப்படி தான் இருக்கு.
கணக்கு சேர்த்தா அப்புறம் சொதி மாதிரி வந்துடும்.
ஓ கணக்கு சேர்க்கக்கூடாது.
ரைட்,
ம் இதோட வந்து
கத்தரிக்காய் வெள்ளை கறியாக மாறி
அதுதான் இப்போ பார்க்க அப்படி தான் தெரியுது.
இப்போ வந்து கொஞ்சமாக தேசி புளி.
எலுமிச்சம்பழம்னு சொல்லுங்க.
ம் அது ஒவ்வொரு இடத்த ஒரு மாதிரி சொல்லி சொல்கிறது.
ம்
நாங்கள் வந்து தேசி புளியண்டே சொல்லி பழகிட்டுது.
நாங்கள் சந்தைக்கு போய் கேட்டாலும் தேசிக்காண்டு தான் கேட்போம்.
ஓ இனி இப்போ நாங்களே போய் எலுமிச்சங்காய் தாங்கண்டா போய் சந்தைக்காரருக்கு பார்ப்பினோம்.
ம் சில இடத்துல எலுமிச்சாங்க.
இப்போ சந்தையில் வாங்குறேன்டா, இப்போ எங்கட வீட்டை இருக்கிறது வேறு, சந்தையில் வாங்க வந்து போய் இந்த எலுமிச்சம்பழம் தாங்கன்னு சொல்லி சொன்னால் அவையே ஒருக்கா பார்ப்பினோம்.
ஆ
இந்த சம்பல் செய்கிறது வந்து சரியான இலகுவான வேலை உண்மையிலுமே.
பாருங்க பார்க்க எவ்வளோ வடிவாக இருக்குன்னு.
ம் கத்திரிக்காயை நாங்கள்
ஆனால் நல்ல ஒரு சுவை. நாங்கள் முந்தைய ஒரு கால் செய்த நாங்கள் அது வந்து எங்களோட ஊர் மற்ற கத்தரி, ம் நாவல் கத்தரியில் செய்த நாங்கள்.
ஊர் கத்திரிக்காய், ஓ மற்ற கத்திரிக்காயில் செய்தது. ம் மற்றது இது வந்து இப்போ நாங்கள் வளமையாக கத்திரிக்காய்னா ஒரு வெள்ளை கறி, இல்லாட்டிக்கு ஒரு குழம்பு கறி அப்படித்தானே செய்கிறோம் நாங்கள்.
ம்
இப்படி வித்தியாசமாக இருக்கா செய்து சாப்பிட்டு பார்த்தா தெரியும் என்ன மாதிரி இருக்குதுன்னு. என்ன
அதுதான்.
எங்களுக்கு சம்பல் வந்து ரெடி ஆகிட்டுது என்ன.
ஓ
இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து இரவு சாப்பாட்டுக்கு தான் இந்த சம்பல் செய்தேன் நாங்கள்.
ஓ
அதுவும் பானோட தான் தொட்டு சாப்பிட போகிறோம். நல்லா இருக்கும். இப்போ ஆனால் உப்பு புளியெல்லாம் காணுமாண்டு இருக்க பார்க்கும். அம்மா தான் பார்க்க போகிறேன்.
இன்றைக்கு சுவை பார்க்குறதுக்கு மாமியாக கூப்பிட்டாச்சு.
ஓ நானும் தான் பார்க்க போகிறேன். நீங்கள் பார்க்க இல்லையா? ஆனால் வாசம் வேறு.
இல்லை, நான் இரவுக்கு பானோட தான் சுவை பார்க்குறது.
எப்படி இருக்குமா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கேண்ணா.
பானுக்கு தானே நல்லா.
ம் பானை விட சும்மா
சும்மா சாப்பிட போறீங்களோ? முடிச்சு விட்றாதீங்க, எங்களுக்கும் வேணும்.
சும்மா நல்லா இருக்கும். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த உப்பு புளியெல்லாம் நல்லா கணக்காக இருக்கும்.
மாமா வர பார்த்து கொண்டு நிற்கிறார்.
இந்தாங்கப்பா,
கோயிலில் கோயிலில்
பாய் ஊறுதா எனக்கு.
என்ன
பஞ்சாமிர்தம் பஞ்சாமிர்தம் கொடுத்த மாதிரி.
கோயிலில் பஞ்சாமிர்தம் கொடுத்த மாதிரி இருக்கான்.
என்ன
ஆமாம், ரெண்டு கையாலையும் கொண்டு போ.
மா
இங்கே ஓடியாங்க, சின்னால் ஓடியாங்க, சின்னால் ஓடியாங்க,
ஐயாவா வாங்க.
ஓடியாங்க. ஆ ஆ அவருக்கும் கையில் கரெக்டா கையை காட்டுங்க. ம் அச்சாவா நல்லா இருக்கா? ரைட், சாப்பிட்டு பாருங்க.
ஆ
அப்படி இங்கே இப்படி சாப்பிடுங்க.
இந்த மாதிரி தான் இருக்கா.
அப்படிதான் ஆளும் சாப்பிடுது சின்னால். ம்
அப்போ இன்றைக்கு வந்து முடிவுக்கு நான் பெறையில்லை. ஏனடா சாப்பிடாதபடியா முடிவுக்கு நான் பெறையில்லை.
ம் இதை வந்து நாங்கள் இரவு வச்சு சாப்பிட போகிறோம்.
ம்
நீங்களும் இப்படி ஒருக்கா செய்து சாப்பிட்டு பாருங்க. மட்டுவில் கத்திரிக்காய் கிடைக்காட்டிக்கும் பரவாயில்ல, எங்களை மாதிரி கத்திரிக்காயிலும் செய்து கொள்ளலாம்.
ம் நாங்கள் மட்டுவில் கத்திரிக்காயில ஏன் செய்தாங்கள் என்றால் இந்த சந்தர்ப்பத்தை விட்டால் கத்திரிக்காய் கிடைக்காது.
என்ன கிடைக்காத மற்ற சரியான களி தன்மை கொண்டது இந்த மட்டுவில் கத்திரிக்காய்.
ம்
ஒரு ரெண்டு கத்திரிக்காய்லாம் போட்டாங்க இவ்வளோ சம்பல் இருக்குது.
ம்
அதுதானே
அது ஒரு அளவான கத்திரிக்காயில் போட்டு
அது மட்டக்களப்பு கத்திரிக்காய்னாலும் சுட்டு சாப்பிடலாம், நல்லா இருக்கும்.
மட்டக்களப்பு.
சூடாக இருக்கும்,
மட்டுவில் இல்லாட்டியும் மட்டக்களப்பு கத்திரிக்காய்னாலும் பரவாயில்லைன்றாரப்பா
இல்லை, இந்த கத்தரிக்காய் கூடுதலாக இந்த சம்பளுக்கு தான் எடுக்கிற
நல்லா இருக்கும்.
எடுக்கிறது. ஏன்னா அந்த களித்தன்மை கூட தானே உங்களுக்கு வந்து நல்ல
மாட்டுக்கா.
ம்
களிக்காயாக இருக்கும்.
பூச்சிகள் குறைவு.
ம் பூச்சித்தன்மையிலும் குறைவு. இதில் உண்மையிலுமே பூச்சி வந்து குறைவு. அதனால வந்து நாங்கள் இந்த கத்திரிக்காயை தெரிவு செய்து எடுத்து நாங்கள் நடுகளும் ஒரே மாதிரியான சாப்பாடு செய்யாமல் வித்தியாசமாக செய்து சாப்பிட்டு பாருங்க.
போய் போய் பேக்கரியில் போய் டக்குன்னு ஒரு பான் சுட சுட பண்ணி விடும்.
ம் பான் இப்போ வெறும் சத்தம் கேட்கும். அப்போக்கே நாங்கள் சாப்பிடுவோம். வேணுமா ஐயா ஆளுக்கு நல்லா பிடிச்சி கொண்டு தான் நான் உரைக்கும் போது தெரியாது பயத்தில் கொஞ்சமாக வச்சு நான் சாப்பிட்டு பாருங்க, சாப்பிட்டு பாருங்க.
நான் உரம் அந்த பச்சை மிளகாய் எடுத்து.
ஆள் கொண்டு போகுது சாப்பிட்றது. இதோட நாங்கள் இந்த காணொலியை முடிச்சு கொள்வோமே. என்ன அப்படியே முடிச்சு கொள்ளுவோம்.
ஓ
இன்னொரு காணொலியிலும் சந்திப்போம். பாய், நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.